வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: எதிர்காலத்தில் வெப்பத்தை தணிக்க எளிதான வழிமுறைகள். தமிழகத்தில் எப்போதும் இல்லாத அளவு வெப்பம் சுட்டெரிக்கிறது. மாநிலத்தில் இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு மேலாக வெப்பம் அதிகமாக உள்ளது. நூற்றி பத்து டிகிரி வரை சில மாவட்டங்களில் அதிகரித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அரசு அறிவுறுத்தல் படி பகலில் வெளி மாவட்டங்களில் குறைத்து கொண்டிருந்தனர். இதனால் பகலில் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இன்று அக்னி துவங்குகிறது. இதனால் இன்னும் கூடுதலாக வெயில் அனலாக வீசும். அப்போது பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் மாநிலத்தில் வனப்பகுதி முப்பத்தி மூணு சதவீதம் இருக்க வேண்டும். ஆனால் இதற்கு குறைவாகத்தான் வனப்பகுதி உள்ளது. வனப்பகுதியை அதிகரிக்க மரங்கள் நட வேண்டும். அரசே இதற்கு தீவிர முயற்சி செய்ய வேண்டும். மரம் நடுவதற்கு போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு அலுவலர்கள், பள்ளி, கல்லூரி, அரசு நிலங்கள், வீட்டுக்கு வீடு பொதுமக்கள் என மரம் நடுவதை தீவிரப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்கள் முப்பத்தி ஏழு, முனிசிபாலிட்டிகள் நூற்றி நாற்பத்தி எட்டு, பஞ்சாயத்து யூனியன்கள் முன்னூற்றி எண்பத்தி அஞ்சு, டவுன் பஞ்சாயத்துகள் ஐநூற்றி இருபத்தி எட்டு, கிராம பஞ்சாயத்துகள் பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு. ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துகளிலும் குறைந்தது ஐந்து குக்கிராமங்கள் இருக்கிறது. அனைத்தும் கிராம பஞ்சாயத்துகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் நடைமுறையுள்ளது. இந்த நூற்றி ரெண்டு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பணிபுரிவோர் மூலம் மாதம் ஒரு செடி மற்றும் நட்டு பராமரித்து வந்தால் போதும், நம் கிராமங்களின் பசுமையான கிராமங்களாக மாறிவிடும். பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு கிராம பஞ்சாயத்துகளில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் ஐம்பது பேர் பணிபுரிகிறார்கள் எனில் ஆறு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரம் நபர்கள் மாதம் ஒரு செடி நடுவதனால் மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரம் எனில் பன்னெண்டு மாதங்களுக்கு எழுபத்தி அஞ்சாயிரத்தி எழுபதாயிரத்தி எட்நூறு செடிகள் நடலாம். இது கற்பனை செய்ய முடியாத எண்ணிக்கை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் மழைக்காலங்கள். இந்த காலங்களில் செடி நட நடவு செய்து ஒரு வருட காலம் பராமரித்தால் போதும். பின்னால் மரங்கள் வேர்களில் சேமித்து வைத்துள்ள ஈரத்தன்மையால் தானாக வெடி வளர்ந்து விடும். இதனால் நிலத்தடி நீர் உயர்ந்து ஐந்து நமக்கு கால்நடைகளும் ஏற்படும் குடிநீர் தட்டுப்பாட்டை தவிர்க்கலாம். நூறு நாள் வேலை திட்டத்தின் வாய்ப்புடத்தில் செடிகள் நடவு செய்வு தேவைப்படும் செடிகள் வனத்துறை, வேளாண் துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை ஆகியோர் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். மூன்று முறை அலுவலர்கள் கிராமங்களில் நடைபெறும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் பணியாளர்களை பயன்படுத்தி ஒரு பஞ்சாயத்திற்கு வருடத்திற்கு ஐநூறு செடிகள் என கணக்கிட்டு கிராமங்களில் மரம் வளர்ப்பு குறித்து விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து தமிழ்நாடு அரசுக்கு சமர்ப்பித்து உண்மை நிலையை தெரிவித்து ஒப்புதல் பெற்றால் இத்திட்டத்தை நூறு சதவீதம் வெற்றி பெற்று நாம் நாட்டை வறட்சி இல்லாது காப்பாற்றுவோம். இது குறித்து சேலம் சமூக ஆர்வலர் மேக்லிஷ் கூறும் போது, தமிழக அரசு நினைத்தால் இந்த திட்டத்தை எளிதாக செய்து முடிக்கலாம். அப்போது வனத்துறை சதுர பரப்பளவு அதிகரிக்கும். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாள் ஜூன் மூணாம் தேதி வருகிறது. அன்றின் இருந்து மரம் நடுவதை அரசு விழாவாக செயல்படுத்தலாம். இதனால் வருங்காலத்தில் மழையை த வரவழைப்போம், வெப்பத்தை தணிப்போம் என்றார். நன்றி.